சொல்வதெல்லாம் உண்மை. சத்திய சோதனை. மகாத்மா காந்தியின் சுயசரிதை. பயமும் கோழைத்தனமும். உயர் வகுப்பில் படிக்கும் காலங்களில் எனது நட்பு வட்டம் மிகச் சிறிய. இருவர் மட்டுமே எனக்கு நண்பர்களாக இருந்தார்கள். அந்த நட்பும் வெகுகாலம் தொடரவில்லை. கெட்ட சகவாசம் கொண்டவர்களிடம் நான் நட்பு கொண்டிருப்பதாக கருதிய மற்றொரு நண்பர் என்னிடம் நட்பு கொள்வதை கைவிட்டார். அவரை திருத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் எனது நட்பை அவருடன் தொடர்ந்தேன். ஆனால் பிற்காலத்தில் அந்த நட்பை நினைத்து மிகுந்த மன வேதனையும் அடைந்தேன். முதலில் என் அண்ணனின் நண்பராக இருந்தவர்தான் இப்போது எனக்கும் நண்பரானார். அவருடன் நான் நட்பாக இருப்பதை அறிந்த என் வீட்டார் எனக்கு கெட்ட சவகாசம் ஏற்பட்டு விட்டதாக கூறி மிகவும் வருத்தப்பட்டனர். என் தாயின் மன வருத்தத்தை போக்க நினைத்தேன். நீங்கள் கூறுவது போல் அனைத்து குறைபாடுகளும் அந்த நண்பரிடம் உள்ளது என்பது மெய்தான். அதே சமயம் சில நல்ல குணங்களும் உண்டு. தன் குறைகளை போக்கிக் கொண்டால் அவரை போல் சிறந்த நண்பர் வேறு எவரும் இல்லை. என்னை நினைத்து நீங்கள் வருந்த வேண்டாம் என்று கூறி எனது தாயை சமாதானப்படுத்தினேன். என் பேச்சை கேட்டு அவர்களுக்கு திருப்தி ஏற்பட்டதாக தெரியவில்லை. எனினும் வேறு எதுவும் கூறாமல் மௌனமாக இருந்துவிட்டார். அந்த சமயம் நான் நினைத்தது எதுவும் சரியானதாக இல்லை என்பதை பின்னால்தான் என்னால் உணர முடிந்தது. ஒருவரை திருத்த வேண்டும் என்று நினைக்கும் நாம் அவருடன் நெருங்கிய நட்பை வைத்துக்கொள்ளக்கூடாது என்ற உண்மையை நான் பின்னாலில்தான் உணர முடிந்தது. ஒத்த குணம் கொண்ட இருவரிடையே ஏற்படும் நட்புதான் உண்மையானது. அந்நட்பே நிலைத்து நிற்கும். நட்பில் ஒருவரது பழக்க வழக்கங்கள் மற்றவரையும் பாதிக்கும். மனிதர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை விட தீயதினால் அதிகம் கவரப்படுகிறார்கள். எனவே மிக நெருங்கிய நட்பு தேவையில்லை என்பது என் கருத்து. ஒருவரை திருத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் கொண்டிருந்த நட்பு எனக்கு தோல்வியையே பெற்றுத்தந்தது. எங்கள் பள்ளியின் ஆசிரியர்களில் பலருக்கு மது மாமிசம் அறிமுகம் உண்டு என்பதை அந்த நண்பரின் மூலமாகத்தான் அறிந்தேன். பல முக்கிய புள்ளிகளுக்கும் சில பள்ளி மாணவர்களுக்கும் அப்படிப்பட்ட பழக்கம் உண்டு என்றும் தெரிவித்தார். அவர் கூறிய விஷயங்கள் என்னை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஏன் இவ்வாறு என்று கேட்டதற்கு அவர் ஓர் விளக்கம் அளித்தார். மாமிசம் சாப்பிடும் காரணத்தினால்தான் ஆங்கிலேயர்கள் மிகுந்த பலசாலிகளாக இருக்கிறார்கள். நம்மையும் ஆள முடிகிறது. என் பலத்திற்கு முக்கிய காரணமே நான் மாமிசம் உண்பதுதான். அதை உண்பதால் எளிதில் நோய் ஏற்படாது. அதிலுள்ள நல்லவற்றை அறிந்த ஆசிரியர்கள்தான் அதை உண்கிறார்கள். நீ அதை சாப்பிடுவதால் தவறொன்றும் இல்லை என்றார். சோதனை முயற்சியாக ஒரு முறை அதனை சாப்பிட்டுத்தான் பாரேன் என்றெல்லாம் படிப்படியாக பேசி என் மனத்தை மாற்றலானார் நண்பர். என் மூத்த அண்ணன் முன்னரே இந்த பழக்கத்திற்கு ஆளாகிவிட்டார். அவரும் நண்பரின் கூற்றை சரி என்றே ஒப்புக்கொண்டார். என் அண்ணனும் அந்த நண்பரும் மிகுந்த பலசாலிகள். அவர்களுடன் என்னை கண்டால் நான் நோஞ்சானாக இருப்பேன். நண்பர் தைரியமும் பலமும் கொண்டவர். நீண்ட தூரம் அசாதாரணமான வேகத்தில் ஓடக்கூடியவர். அவரை போலெல்லாம் என்னால் எந்த காரியமும் செய்ய இயலாது. என்னிடம் இல்லாத வீர தீர செயல்களை அவரிடம் கண்டு மயங்கினேன். மேலும் அப்போது நான் பயந்த சுபாவம் கொண்ட கோழையாக இருந்தேன். இருட்டு என்றால் அத்தனை பயம். இரவு நேரத்தில் வெளியில் தனியே செல்ல மாட்டேன். இரவில் சிறிய விளக்கு இல்லாமல் என்னால் உறங்கவே முடியாது.
பேய் பிசாசு இருப்பது போன்ற கற்பனை வேறு. பருவ வயதை அடைந்துவிட்ட என் மனைவி என்னை போல் பயந்த சுபாவம் கொண்டவள் இல்லை. அவள் மிகுந்த தைரியசாலி. இரவு நேரத்தில் தனியே எங்கு வேண்டுமானாலும் சென்று வருவாள். அவளிடம் எப்படி என்னுடைய பயத்தை தெரிவிப்பது? என் அருகில் அவள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருப்பாள். என்னை குறித்து எனக்கு வெட்கமாக இருக்கும். எனது இத்தகைய பயந்த குணங்களை நண்பர் அறிவார். தனக்கு எது குறித்தும் பயமே கிடையாது என்றும் எத்தனை பேர் வேண்டுமானாலும் எதிர்க்கும் தைரியம் தன்னிடம் உண்டு என்றும் கூறுவார். பாம்பை அச்சமில்லாமல் கையில் பிடித்து விடுவேன் என்றும் கூறுவார். மாமிசம் சாப்பிடுவதுதான் இதற்கெல்லாம் காரணம் என்பார். அவரை போலவே தைரியசாலியாகவும் பலசாலியாகவும் இருக்க வேண்டும் என்பது எனது விருப்பமாக இருந்தது. வலிமையுடைய ஆங்கிலேயன்தான் சோதாவான இந்தியனை ஆளுகிறான். இப்படி பொருள்படும்படியான கவிதை ஒன்றை குஜராத்தி மொழியில் படித்தேன். அதற்கு காரணம் அவர்கள் மாமிசம் உண்பதே என்றிருந்தது. இவையெல்லாமாக சேர்ந்து என்னிடம் பெரிய மாறுதலை ஏற்படுத்தின. மாமிச உணவு மனிதனை பலசாலியாகவும் மன தைரியம் உள்ளவனாகவும் மாற்றிவிடும் என்று நம்பினேன். நாட்டு மக்கள் அனைவருமே மாமிசம் உண்டால் ஆங்கிலேயனை எதிர்க்க முடியும் என்று எண்ணத் தொடங்கினேன். வைஷ்ணவர்கள் தினம்தோறும் ஆலய வழிபாடு செய்பவர்கள். குஜராத்தில் ஜைனர்களும் வைஷ்ணவ பிரிவினரும் மாமிச உணவிற்கு பலத்த எதிராளிகள். இதுபோன்று இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் அத்தனை எதிர்ப்பை பார்த்திருக்க முடியாது. இப்படியான சூழ்நிலையில் வளர்ந்து வந்த நான் மாமிசம் உண்பது என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். பெற்றோரிடம் மிகுந்த பக்தி கொண்டிருக்கும் நான் மாமிசம் உண்கிறேன் என்ற விஷயத்தை அவர்கள் அறிய நேரிட்டால் அதன் பிறகு விளையும் ஆபத்து என்ன என்பதையும் நான் அறிவேன். பொய் பேசுவது கூடாது என்ற விரதம் இருந்த எனக்கு மாமிசம் உட்கொண்டால் என் நிலைமை வந்து சேரும் என்று அப்போது தெரியாமல் போனது விந்தைதான். அதனால் மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க முடிவு செய்தேன். பலமுள்ளவனாகவும் தைரியமாகவும் மாற வேண்டும் என்று விரும்பினேனே தவிர மாமிசத்தின் ருசி பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. கூடா நட்பு. சுதந்திரத்தை பற்றி அறிந்திருந்ததால் இந்தியா வெள்ளையரிடம் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே எனது நோக்கமாக இருந்தது. அதற்காக நாட்டு மக்கள் அனைவரும் தைரியசாலிகளாக மாற வேண்டும் என்றும் விரும்பினேன். மாமிசம் உண்பதை பெற்றோரிடம் இருந்து மறைத்து விடுவது என்று முடிவானது. அது பொய் சொல்வது போலாகாது என்று நம்பினேன். அதை ரகசியமாக செய்வது என்றும் தீர்மானித்தோம். அதற்கான நாளும் குறிக்கப்பட்டது. அப்போது என் நிலை இரண்டும் கெட்டானாக இருந்தது. ஏதோ புதுமையான ஒன்றை செய்ய போகிறோம் என்ற நினைவு ஒரு புறம், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு காரியத்தை நாம் செய்ய போகிறோமே என்ற மனநிலை மற்றொரு புறம். ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்தை தேடி போனோம். ரொட்டியும் மாமிசமும் நண்பர் வாங்கி வந்து இருந்தார். இரண்டையும் பார்த்ததுமே எனக்கு பிடிக்கவில்லை. மிகவும் கடினமான மாமிசத்தை என்னால் சாப்பிடவும் முடியவில்லை. அதை காண அருவருப்பாக வேறு இருந்தது. அன்றைய தினம் இரவு எனக்கு தூக்கமே முடியவில்லை.
ஏதேதோ நினைவுகள் என்னை அலைக்கழித்து கொண்டிருந்தன. எனினும் மாமிசம் உண்பது நம் கடமைகளுள் ஒன்று என்று என் மனத்தை தைரியப்படுத்தி கொண்டேன். விடாப்பிடியாக எனது நண்பர் என்னை மாமிசம் உண்ண வைக்கும் விஷயத்தில் ரொம்ப மெனக்கெட்டார். மாமிசத்தை பலவிதமாகவும் கண்டால் ஆசையுறும் வண்ணமும் தயார்படுத்த ஆயத்தமானார். மாமிசம் உண்பதற்கு என்று அரசாங்க மாளிகையையும் எப்படியோ ஏற்பாடு செய்துவிட்டார். இவையெல்லாம் என்னை சிறிது மனமாற்றம் அடையச் செய்தது. நாளடைவில் மாமிசத்தின் மேல் இருந்து வந்த வெறுப்பு குறைய தொடங்கியது. ருசித்து சாப்பிடவும் ஆரம்பித்தேன். ஒரு ஆண்டில் 6 அல்லது 7 முறை இப்படி மாமிசம் சாப்பிட்டு இருப்பேன். மாமிச உணவு வகைகளை தயாரிப்பதற்கு அதிக செலவு ஆகும் என்பதாலும் அடிக்கடி அரசு மாளிகை கிடைக்காது என்பதாலும் இடைவெளி அதிகம். என்னால் அதற்கு செலவழிக்க முடியாத காரணத்தினால் நண்பரே அதையும் ஏற்க வேண்டி வந்தது. மாமிசம் உண்ண வைப்பதில் நண்பருக்கு அத்தனை ஈடுபாடு. இப்படியாக மாமிசம் உண்ணும் சமயமெல்லாம் வீட்டில் சாப்பிடுவது என்பது இயலாது. என் தாய் அன்றைய தினங்களில் சாப்பிட அழைத்தால் வயிற்றில் ஏதோ சரியில்லை, பசியில்லை என்று கூறி சமாளிப்பேன். அப்போதெல்லாம் தாயிடம் பொய் கூறுகிறோமோ என்று என் மனம் வேதனை அடையும். மாமிசம் சாப்பிடுவதை அவர் அறிவதை விட இதொன்றும் மோசமில்லை என்றும் தோன்றும். மாமிசம் உண்பது கடமையே என்றாலும் அதற்காக பொய் கூறுவது என்பது எத்தனை விபரீதத்தை உண்டாக்கும் என்று எண்ணினேன். அவர்களை ஏமாற்றி இப்போது மாமிசம் உண்பதை விட அவர்களின் காலத்திற்கு பிறகு தைரியமாக அதை உண்ணலாம் என்ற முடிவிற்கு வந்தேன். அதுவரையில் மாமிசம் சாப்பிடுவதில்லை என்று முடிவானதும் நண்பரிடம் விஷயத்தை கூறினேன். அதன் பிறகு நான் அதை சாப்பிடவே இல்லை. தன் மகன்கள் மாமிசம் சாப்பிடும் பழக்கமுடையவர்கள் என்று என் பெற்றோருக்கு தெரியாது. அவர்களிடம் பொய் கூறுவது கூடாது என்று என் விருப்பத்தினால் அன்றிலிருந்து மாமிசம் உண்பதை கைவிட்டேன். என் நண்பரை திருத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்ததால் அவரின் நட்பை மட்டும் விட்டுவிடவில்லை. அது எனக்கு எத்தகைய பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும் என்பதை அப்போது நான் அறிந்திருக்கவில்லை. இந்த நட்பு என் மனைவிக்கே துரோகம் ஏற்படுத்தக்கூடிய காரியத்தையும் செய்ய வைத்தது. எப்படியோ அப்படி ஒரு பாப காரியம் செய்வதிலிருந்து தப்பித்து விட்டேன். விலை மாதுவுக்கு பணத்தை கொடுத்து பெரிய ஏற்பாட்டை செய்து வைத்திருந்தார் நண்பர். அங்கு சென்று எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னையும் தயார்படுத்தி அனுப்பி வைத்தார். கடவுளின் அளவு கடந்த அரவணைப்பினால்தான் அன்று காப்பாற்றப்பட்டேன். ஓர் பாபச் செயலை செய்வதிலிருந்து தப்பித்தேன். அங்கு சென்ற நான் செய்வதறியாது திகைத்திருந்தேன். அவளின் அருகில் அமர்ந்தவுடனே பேச நா எழவில்லை எனக்கு. எனது செயலற்ற நிலை அவளை கோபக்காரியாக்கி விட்டது. என்னை கண்டபடி திட்டியவள் வெளியே துரத்தியும் விட்டாள். அந்நிகழ்வு எனக்கு அவமானமாக இருந்தாலும் பெரிய பாபத்திலிருந்து தப்பியதை நினைத்து அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தினேன். இதே போன்று ஏராளமான இக்கட்டான பல சமயங்களில் எனது நல்ல நேரமே என்னை காத்து வந்திருக்கிறது. என் மனத்தில் ஆசை இருந்ததால் தான் நெறி தவறிய செயலுக்கு உடன்பட சம்மதித்தேன். அப்படியான எண்ணம் என் மனத்தில் உதித்ததே நெறி தவறியதற்கு சமம்தான். ஆனால் உடலளவில் எந்த பாபமும் செய்யாதவன் என்று எடுத்துக்கொண்டால் பாபம் செய்யாமல் தப்பித்தவனாவேன். கெட்ட காரியங்களில் இருந்து மனிதன் வெகு எதேச்சையாக தப்பும் சமயம் கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாகிறான். ஆனாலும் மீண்டும் ஆசைக்கு அடிமையாவது அவனது வழக்கமாகி விடுகிறது. கிடைக்கும் வாய்ப்பிற்கு அடிமையாகி விடுகிறான். எப்போது அந்த மாதிரி சிக்கல்களில் சிக்கிக்கொள்வோம் என்பது முன்னதாகவே தெரியாமல் போய்விடுகிறது.
நண்பரிடம் நான் கொண்டிருந்த நட்பும் அப்படிப்பட்டதுதான். விலை மாதுவின் நிகழ்ச்சிக்கு பிறகும் அந்நட்பு தீமையை விளைவிக்கக்கூடியது என்பதை உணரவே இல்லை. பிற்காலத்தில் அவரது சில தீய செயல்களை நேரில் காண நேரிட்ட போதுதான் அந்நட்பின் தீமையை பற்றி உணரலானேன். எனக்கும் என் மனைவிக்கும் இடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாட்டிற்கு நான் கொண்டிருந்த அந்த நட்பும் காரணமாய் இருந்தது. மனைவியின் மீது நான் கொண்டிருந்த அதீத காதலையும் சந்தேகத்தையும் நண்பர் நன்கு அறிந்தவர். கஸ்தூரிபாய் மீது நான் கொண்டிருந்த சந்தேகத்தை மேலும் தூண்டி விடுவதில் கருத்தாய் இருந்தார். அவர் கூறுவது உண்மையா இல்லையா என்று சோதித்து அறியாமலே அப்படியே நம்பி வந்தேன். அவர் கூறியதை நம்பியே என் மனைவியை நான் கொடுமைப்படுத்தி வந்தேன். மனைவியை வேதனைப்படுத்திய எனது செயலை மன்னிக்கவே முடியாது. ஓர் இந்து பெண்ணால் மட்டுமே கணவனின் கொடுமைகளை சகித்து கொண்டு இருக்க முடியும். வேலைக்காரன், நண்பன் இவர்களை சந்தேகித்தால் நம்மை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். கணவனை மனைவி சந்தேகிக்க நேர்ந்தாலும் பெரிதாய் எதுவும் விபரீதமாகிவிடாது. மாறாக கணவன் சந்தேகம் கொண்டால் அவளது மொத்த வாழ்க்கையும் சீரழிந்துவிடும். அப்போதெல்லாம் சட்டமும் பெண்களுக்கு உதவிகரமானதாக இல்லை. நான் செய்த கொடுமை என் மனைவியை நிராதரவான நிலைமைக்கு தள்ளக்கூடியதாக இருந்தது. அகிம்சை என்ற ஒன்றை முழுமையாக நான் உணர்ந்த பின்புதான் எனது சந்தேகம் என்னை விட்டு அறவே நீங்கியது. அப்போதுதான் மனைவி என்பவள் வாழ்க்கை முழுவதும் நமக்கு துணையாக வரும் தோழி என்று உணர்ந்தேன். அவள் அடிமை பொருள் அல்ல. அவளுக்கு அவளது விருப்பம் போல நடந்து கொள்ள முழு உரிமை இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்றத்தாழ்வு கிடையாது என்பது போன்ற உண்மைகளை உணரலானேன். முந்தைய எனது செயல்களை குறித்து மிகுந்த வெட்கமடைந்தேன். நான் கொண்டிருந்த நட்பின் மேல் வைத்திருந்த மூடத்தனமான நம்பிக்கையை நினைத்தும் வருந்தினேன். நான் செய்த இத்தனை தவறுகளுடன் புகைப்பிடிக்கும் பழக்கத்தையும் மேற்கொண்டிருந்தேன். எப்போது என்பதுதான் சரியாக நினைவில்லை. எனது உறவினருடன் சேர்ந்து புகைப்பிடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தேன். பாப மன்னிப்பு. புகை பிடிப்பதினால் விளையும் நன்மை தீமைகளை பற்றியெல்லாம் சிந்திக்கவில்லை. வளையம் போல் புகை விடுவதில் ஓர் அலாதி ஆனந்தம் கண்டோம். எனது சிறிய தந்தைக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டு. அதனை கண்டதில் இருந்துதான் எங்களுக்கும் அப்படி செய்ய வேண்டும் என்று தோன்றியது. அதற்கான பைசா எங்களிடம் இல்லாத காரணத்தால் சித்தப்பா தூக்கி வீசும் துண்டுகளை நாங்கள் பிடிக்கத் தொடங்கினோம். நினைக்கும் போதெல்லாம் துண்டு சிகரெட் கிடைக்காது. வேலைக்காரனிடம் திருடவும் ஆரம்பித்து விட்டோம். சிகரெட் வாங்கி வீட்டில் மறைத்து வைக்க முடியாது. இதனிடையில் ஏதோ ஒரு தாவரத்தின் தண்டினை சிகரெட்டாக உபயோகிக்கவும் செய்தோம். இவை எவற்றிலும் எங்களுக்கு திருப்தி கிடைத்து விடவில்லை. பெரியவர்களின் அனுமதியுடன் தான் நாங்கள் எதையுமே செய்ய முடியும். எங்களுக்கு இல்லாத சுதந்திரத்தை நினைத்து ஏங்கினோம். சுதந்திரம் இல்லாத வாழ்வு எங்களுக்கு வெறுப்பை தந்தது. தற்கொலை செய்து கொண்டு விடலாம் என்ற முடிவிற்கு வந்தோம். ஆனால் அதற்கும் எங்களுக்கு தைரியம் போதவில்லை. அது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல என்பது புரிந்தது. தற்கொலை செய்து கொள்வது என்று எண்ணுவதை விட தற்கொலை செய்து கொள்வது என்பது மிகவும் கடினம் என்பதை உணர்ந்தோம். எங்களுக்கு ஏற்பட்ட தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தால் ஓர் நல்ல பலனும் உண்டானது. திருட்டுத்தனமாக சிகரெட் பிடித்து வந்த பழக்கத்தையும் அதற்காக காசு திருடும் பழக்கத்தையும் அன்றிலிருந்து விட்டுவிட்டோம். புகைப்பழக்கம் தீமைகளை விளைவிக்க கூடியது என்பதை உணர்ந்து விட்டேன். பிற்காலத்தில் புகை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியதே இல்லை. மக்கள் புகை பிடிப்பதில் ஏன் இத்தனை ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு விளங்காததாகத்தான் இருந்தது.
புகைப்பழக்கம் கொண்டவருடன் பயணம் செய்வதை விரும்பியதில்லை. இவை எல்லாவற்றையும் மிஞ்சிவிடும் ஒரு குற்றத்தையும் செய்தவனானேன். சிகரெட்டுக்காக நான் திருடிய சமயம் எனக்கு 13 வயது. எனது 15வது வயதில் மற்றொரு திருட்டில் ஈடுபட்டேன். இந்த முறை எனது அண்ணன் பட்ட கடனை அடைப்பதற்காக செய்யப்பட்டது ஆகும். என் மூத்த அண்ணன் தான் வெளியில் கடன் பட்டிருந்தார். அக்கடன் வீட்டிற்கு தெரியாத விஷயம். அவர் கையில் அணிந்திருந்த தங்க காப்பிலிருந்து சிறிது தங்கத்தை திருடினோம். அதிலிருந்து சிறிய துண்டு அளவிற்கு தங்கத்தை வெட்டி வெளிக்கடனை அடைத்தோம். அந்த தவற்றை செய்த பின்பு என் மனசாட்சி உறுத்தியது. செய்த தவற்றை தந்தையிடம் கூறிவிடுவது என்றும் இனி இது போன்ற தவறுகளை செய்யவே கூடாது என்றும் முடிவெடுத்தேன். நேரடியாக தந்தையிடம் கூறும் அளவிற்கு தைரியம் இல்லை. அடித்து விடுவார் என்ற பயம் காரணமாக இல்லை. நோயுற்று படுத்த படுக்கையாக இருக்கும் அவருக்கு நாம் மேலும் மன வேதனையை உண்டாக்க முயலுகிறோமே என்பதுதான் பயந்தேன். இனியும் மறைக்கக்கூடாது என்ற காரணத்தால் உண்மையை ஒப்புக்கொள்ள முடிவெடுத்து விட்டேன். என் குற்றத்தை ஒப்புக்கொண்டு ஒரு கடிதம் எழுதி தந்தையிடம் கொடுத்து விடுவது என்று தீர்மானம். கடிதத்தின் ஆரம்பத்திலேயே என் குற்றத்தை தன்னையே நொந்து கொள்ள வேண்டாம், குற்றத்திற்கான தண்டனையை ஏற்க நான் சித்தமாக உள்ளேன் என்று தெரிவித்து இருந்தேன். நினைத்தவாறே கடிதம் எழுதி தந்தையிடம் கொடுத்து விட்டேன். நடுக்கத்துடனே அவர் படுக்கைக்கு எதிரில் அமர்ந்திருந்தேன். நான் கொடுத்த கடிதத்தை படித்த என் தந்தையின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. சிறிது நேரம் சிந்தனையில் மூழ்கியிருந்தார். பின்பு அக்கடிதத்தை கிழித்தார். மீண்டும் அமைதியாக படுத்து கொண்டார். தந்தையின் செயல் என்னை அழ வைத்தது. அவரது மன வேதனையை என்னால் உணர முடிந்தது. நான் மட்டும் ஓவியனாக இருந்திருந்தால் என் தந்தையின் அப்போதைய நிலையை ஓவியமாக தீட்டியிருப்பேன். அக்காட்சியை என் மனதில் தீட்டியிருந்தேன். அவரின் கண்ணீர் துளிகள் எனது பாவங்களை கழுவியது. அவரது கண்ணீர் அவர் எங்களிடம் கொண்டிருந்த அன்பையே வெளிப்படுத்தியது என்பதை நன்கு உணர்ந்தேன். அன்று அவரது செயல் எனக்கு அன்பை மட்டுமே உணர்த்துவதாக தோன்றியது. ஆனால் இன்றோ அவரின் செயல்கள்தான் அகிம்சை என்றும் அகிம்சைக்கு அளவற்ற சக்தி உண்டு என்றும் உணர்ந்து கொண்டேன். என் கடிதம் அவரை கோபப்படுத்தும், என்னை திட்டுவார் என்றெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தேன். என் எதிர்பார்ப்பை பொய்யாக்கியது அவரது உயரிய குணம். மிகுந்த அமைதியுடன் என்னை மன்னிக்கவும் செய்தார். உண்மைகளை ஒளிக்காமல் கூறியதே அதற்கு காரணமானது. குற்றங்களை ஒப்புக்கொண்டதோடு இனி அது போன்ற காரியங்களில் ஈடுபட மாட்டேன் என்று அளிக்கும் உறுதியே பாபத்திற்கான சிறந்த பரிகாரமாகிறது. என்னை பற்றிய வேதனை இனி தந்தைக்கு ஏற்படாது என்று நான் அளித்த உத்தரவாதம் என் மேலான அன்பை மேலும் அதிகரிக்கச் செய்தது. இறுதி நேரம். என் தகப்பனார் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தார். அவருக்கு தேவையான சிசுருஷ்களை என் தாயாரும் வேலைக்காரரும் கவனித்து வந்தனர். மருந்துகளை கலைந்து வைப்பது, தந்தையின் புண்ணுக்கு மருந்து வைத்து கட்டுவது, உள்ளுக்கு மருந்து கொடுப்பது போன்ற பணிகள் என்னுடையது. தவிர தினமும் இரவு நேரத்தில் அவரின் கால்களை பிடித்து விடுவேன். என் தந்தைக்கான சேவைகளை செய்வதில் எனக்கு மிக்க விருப்பமே.
அப்போது என்னுடைய வயது 16. நாள்தோறும் தவறாமல் எனது பணியை தந்தைக்கு செய்து வந்தேன். பள்ளி முடிந்து வந்தால் இரவு படுக்கும் நேரம் வரையில் தந்தையின் பணிகளை கவனிப்பேன். என் மனைவி கருவுற்றிருந்த சமயம் அது. நான் பள்ளி மாணவன். அச்சமயம் புலனடக்கம் என்பது என்னிடம் இல்லாமல் போனது. அதனால் நான் அவமானம் அடையவும் நேர்ந்தது. எனது கடமைகளை நான் நன்கு உணர்ந்திருந்தேன். அதே சமயம் கடமைக்காக என் சுக துக்கங்களை இழக்க தயாராக இல்லை என்பதே உண்மை. பெற்றோரிடம் மரியாதையும் பக்தியும் கொண்டிருந்தேன். அது சிரவணன் கொண்டிருந்த பிக்ருபக்தியை போன்றது அல்ல. சிரவணனை போன்று பெற்றோரிடம் பக்தி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதுதான் வாழ்க்கையில் முக்கியமான கடமை என்றும் நினைத்திருந்தேன். அதையே மறக்கடிக்கும் அளவிற்கு என்னிடம் இருந்தது காமம். குழந்தை பருவம் முதல் நான் கொண்டிருந்த உறுதியை குலைத்து விட்டது அது. தினந்தோறும் இரவு தந்தையின் கால்களை பிடித்து விடுவேன். அப்போது கைகள் தானாக தன் வேலையை செய்து கொண்டிருக்கும். ஆனால் மனமோ மனைவியை நினைத்து கொண்டிருக்கும். என் பணி முடிந்தவுடன் என் அறைக்கு சென்று விடுவேன். தந்தைக்கு உலகில் உள்ள அத்தனை விதமான வைத்தியங்களையும் செய்தாயிற்று. ஆயுர்வேதம், சித்த வைத்தியம், ஆங்கில வைத்தியம் என்று எதுவுமே பலனளிக்கவில்லை. மேற்கொண்டு எந்த வைத்திய முறைகளை மேற்கொண்டாலும் எனது தந்தையின் வயது காரணமாக அவைகள் பலன் தராது என்று எங்கள் குடும்ப வைத்தியர் தெரிவித்து விட்டார். மும்பைக்கு சென்று வைத்தியம் பார்த்தால் தந்தைக்கு குணமாகிவிடும் என்பது எனது எண்ணம். ஆனால் அவரது மரணம் ஏற்கனவே முடிவாகிவிட்ட ஒன்று என்பதால் அப்போது யாருக்குமே அதற்கான தீர்வு எது என்று தெரியாமல் போய்விட்டது. நீண்ட காலம் நாம் வாழ்வோம் என்ற நம்பிக்கை அவருக்கு இல்லாமல் போனது. நாளுக்கு நாள் அவரது உடல் நிலை மிக மோசமாகிக் கொண்டே வந்தது. இயற்கை உபாதைகளை கூட படுத்திருந்த வாக்கிலேயே செய்ய வேண்டியிருந்தது. ஆனாலும் என் தந்தை அதை செய்ய ஒப்பவில்லை. உடல் சுத்தம் முக்கியம் என்று நினைத்த அவர் தானே சென்று அவைகளை செய்து கொண்டார். மனிதனுக்கு சுத்தம் அவசியம்தான். தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு நோயாளிக்கு அதிக தொந்தரவு இல்லாமலும் இருக்க வேண்டுமே. மேலை நாட்டு சுத்தங்கள் வைஷ்ணவ ஆச்சாரத்திற்கு முற்றிலும் மாறானது என்பது அவரின் எண்ணம். அத்தனை முடியாத நிலையிலும் தன் இயற்கை உபாதைகளுக்கு அவர் எழுந்து சென்று வந்தது எனக்கு வியப்பாகத்தான் இருந்தது. என் தந்தையின் உடல்நிலை மேலும் சீர்கெட ஆரம்பித்தது. அவரை காண்பதற்காக சித்தப்பா ராஜ்கோட்டிற்கு வந்திருந்தார். சகோதரனின் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்த சித்தப்பா அவரை விட்டு விலகாமல் அருகிருந்து கவனித்து வந்தார். எங்களை ஓய்வு எடுத்துக்கொள்ளும்படி கூறி அனுப்பிவிட்டு கண் விழித்து என் தந்தையின் அருகிலேயே அமர்ந்த வண்ணம் இருந்தார். அன்றும் என் பணிகளை முடித்துக்கொண்டு என் அறைக்கு திரும்பிவிட்டேன். 11 மணி வரையிலும் தந்தையுடன் இருந்தேன். என் அறைக்கு திரும்பிய சில நிமிடங்களில் வேலைக்காரன் அழைத்தான். மிகவும் ஆபத்தான நிலை, வாருங்கள் என்றான். முன்பே அவரின் உடல்நிலை பற்றி அறிந்திருந்த நான் உண்மையை அறிந்து கொள்ளும் பொருட்டு என்ன ஆயிற்று என்று வினவினேன். தந்தை காலமாகிவிட்டார் என்ற விஷயத்தை வெளிப்படுத்தினான். எனக்கு எனது நிலையை நினைத்து அவமானமாக இருந்தது. எம்மதமும் சம்மதம்.
என் தந்தையின் உயிர் பிரியும் தருவாயில் அவரின் அருகிருக்கும் அரிய வாய்ப்பை இழந்துவிட்டேன். என் சித்தப்பா உட்பட மற்ற அனைவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருந்தது. என் பெற்றோரிடம் கொண்டிருந்த அபரிமிதமான பக்திக்காக என் சுகங்கள் எதையும் நான் இழந்து விடவில்லை. இதற்கெல்லாம் காரணமாயிருந்த என் காம உணர்வை உதறிட வெகு காலம் ஆயிற்று. இதற்கிடையில் எனக்கு பிறந்த குழந்தைக்கு ஆயுள் கம்மி, 3 நாட்களில் உயிரை விட்டது. வைஷ்ணவ வம்சத்தை சார்ந்தவர்கள் என்பதால் எங்கள் குடும்பத்தினர் தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவார்கள். நானும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வரலானேன். அங்குள்ள படோடோபமான நடைமுறைகள் எனக்கு பிடித்தமானதாக இல்லை. எனவே கோயிலுக்கும் போவதில்லை. அந்த குறைபாட்டையும் என் வளர்ப்பு தாய் தீர்த்து வைத்தாள். எனது பயத்தை போக்கும் பொருட்டு ராமநாமத்தை ஜெபிக்கும்படி கூறினார். ராமநாமத்தில் நம்பிக்கை கொண்டிருந்ததை விட அந்த பெண்மணியிடம் அதிக நம்பிக்கை வைத்திருந்தேன். அதன் காரணமாக விடாது ராமநாமம் ஜெபித்து வந்தேன். இன்றும் அது தொடர்கிறது. ராமாயண ஸ்லோகத்தை கற்றுக்கொண்டு தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தோம். பின்பு ராமாயணம் படிப்பதை கேட்க நேர்ந்தது. என் தந்தை உடல் சுகவீனம் இல்லாமல் இருந்த சமயம் ராமதாசர் ஒருவர் தினமும் மாலை நேரம் தந்தையின் அருகில் அமர்ந்து ராமாயண கதையை படிப்பார். தன்னை மறந்து அவர் பாடுவதை மிகவும் ரசித்து கேட்டு வந்தேன். என் 13வது வயதில் ராமாயண கதையை கேட்க நேர்ந்தது. போர்பந்தரில் இருந்த வரையில்தான் ராமாயண கதை கேட்க முடிந்தது. பின்பு ராஜ்கோட்டிற்கு வந்த பின் அதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. ஏகாதசி தினத்தன்று பாகவதம் படிப்பதை கேட்டிருக்கிறேன். பாகவதம் இந்து சமயத்தில் பற்று உண்டாக்கக்கூடியது. குஜராத்தி மொழியில் பாகவதம் படித்த அனுபவம் உண்டு. பிற்காலத்தில் மதன் மோகன் மாளவியா பாகவதம் படிக்கையில் கேட்டிருக்கிறேன். இப்படிப்பட்டவர்களின் பாராயணத்தை இளம் வயதில் கேட்க முடியாமல் போனதை நினைத்து வருந்தியும் இருக்கிறேன். மேலும் இது போன்ற சமய நூல்களை படிக்கவோ கேட்கவோ நேர்ந்திருக்குமாயின் சமய நூல்களின் மேல் விருப்பம் கூடியிருக்கும். அந்த பாக்கியம் எனக்கு இல்லாது போயிற்று. மேலும் மற்ற சமயங்கள் குறித்த அறிவு ஓரளவிற்கு இருந்தது என்றே கூறலாம். என் குடும்பத்தினர் சிவன், விஷ்ணு, ராமர் என்ற பேதமில்லாமல் அனைத்து கோயில்களுக்கும் செல்வர். கூடவே எங்களையும் அழைத்துச் செல்வர். எனது தந்தைக்கு பார்சி, முஸ்லீம், ஜைனர்கள் என்று நண்பர்கள் உண்டு. அவரவரின் சமயத்தை பற்றி அவர்கள் தந்தையுடன் பேசும்போது நான் அருகில் இருந்து கேட்டிருக்கிறேன். என் தந்தையும் மிகுந்த சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருப்பார். இதனால் மற்ற சமயத்தவருடன் சரளமாக என்னால் பழக முடிந்தது. அதற்கு விதிவிலக்காக இருந்த ஒரே மதம் கிறிஸ்தவ மதமே. கிறிஸ்துவ பாதிரியார் ஒருவர் இந்து சமயத்தையும் கடவுளையும் அவதூறாக பேசிக் கொண்டிருந்தார். அதை நானும் ஒரு நாள் கேட்க நேர்ந்தது. அன்றிலிருந்து கிறிஸ்துவ மதத்தில் எனக்கு பிடிப்பில்லாமல் போனது. கிறிஸ்துவராக மதம் மாறும் ஓர் இந்து மது மாமிசம் சாப்பிட வேண்டும் என்று கட்டாயமாகும். கிறிஸ்துவராக மதம் மாறும் ஓர் இந்து மது மாமிசம் சாப்பிட வேண்டும் என்ற கட்டாயமாம். உடையையும் ஐரோப்பியர் போன்று மாற்றிக்கொள்ள வேண்டுமாம். அப்படி மதம் மாறிய ஒருவர் தனது உணவு உடை முறைகளில் மாற்றம் செய்து கொண்டு தனது பழைய மதத்தை தூஷித்து வந்தாராம். மதம் மாறிய ஒருவரின் பழக்க வழக்கங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தும் எந்த மதமும் உண்மையான மதம் கிடையாது என்பதே எனது எண்ணம். மற்ற சமயத்தவரிடம் பழக நேர்ந்தாலும் எனக்கு அந்த சமய கடவுளின் மேலெல்லாம் ஈடுபாடு உண்டு என்று கூற முடியாது.
மனுஸ்மிருதியையும் நான் படித்துள்ளேன். அதிலுள்ள விஷயங்களும் எனக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இல்லை. மனுஸ்மிருதியில் எனக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்த்து வைக்க எவருக்கும் தெரியவில்லை. அது அஹிம்சையை ஆதரிக்கவில்லை. மாமிசம் உண்பதும் உயிர் வதையும் பாபமல்ல என்று மனுஸ்மிருதி கூறுவதாக எனக்கு தோன்றியது. ஒழுக்கம்தான் அனைத்திற்கும் ஆதாரம். அதற்கு உண்மைதான் அடிப்படை என்பதை உணர்ந்து கொண்டேன். உண்மைதான் எனது அனைத்தும் என்றானது. குஜராத்தி மொழியில் இருந்த ஒரு பாடல், அனைவருக்கும் நன்மையே செய். இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தமான வாசகமாகிவிட்டது. அதுவே எனது லட்சிய பாதைக்கும் வழிவகுத்தது. உறுதிமொழி. மெட்ரிகுலேஷன் தேர்வில் 1887ஆம் ஆண்டு தேர்வானேன். கல்லூரிக்கு அனுப்ப முடிவு செய்தனர் எனது குடும்பத்தினர். அவர்கள் விருப்பப்படியே அருகில் உள்ள கல்லூரியில் சேர்ந்தேன். அங்கு சென்ற நான் செய்வதறியாது திகைத்தேன். ஏனெனில் பேராசிரியர்கள் போதிப்பது எதுவும் எனக்கு விளங்குவதாக இல்லை. இது அவர்களின் தவறல்ல, என்னால் தான் எதையும் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. 6 மாதத்திற்கு பிறகு வீட்டிற்கு திரும்பினேன். அச்சமயம் எங்களின் குடும்ப நண்பர் மாவ்ஜி தவே வீட்டிற்கு வந்திருந்தார். அவர் அளித்த ஆலோசனை மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. முன்பு போல் இப்போது இல்லை. உங்கள் தந்தையின் இடத்தை நீங்கள் அடைய வேண்டுமானால் கடினமான உழைப்பும் தரமான கல்வியும் தேவை. நீ BA படித்தாலும் திவான் பதவி வகிக்கும் அளவிற்கு தகுதி கிடையாது. வக்கீலுக்கு படிக்க வேண்டுமெனில் அதிக வருடங்கள் ஆகும். அதற்குள் போட்டியும் அதிகரித்துவிடும். எனவே நீ இங்கிலாந்துக்கு சென்று பாரிஸ்டர் பட்டம் வாங்க முயற்சி செய். செலவும் அப்படி ஒன்றும் அதிகமாகிவிடாது. இந்த ஆண்டே இங்கிலாந்து செல்வதற்கு தேவையான முயற்சியை மேற்கொள் என்று கூறினார். கல்லூரி படிப்பினால் அவதிப்பட்டு கொண்டிருந்த நானும் அவரின் முடிவிற்கு விருப்பம் தெரிவித்தேன். அத்துடன் வைத்திய படிப்பை நான் படித்தால் என்ன என்று கேட்டேன். என் தந்தைக்கு அத்துறை பிடித்தமானதல்ல என்று அண்ணன் தெரிவித்தார். ஆனால் அந்த படிப்பு வேண்டாம் என்பதற்கு நண்பர் கூறிய காரணம் வேறாகவும் ஏற்கக்கூடியதாகவும் இருந்தது. வைத்தியத்தில் பட்டம் பெறுவது என்பது சாஸ்திரத்துக்கு புறம்பானது அல்ல. அந்த படிப்பு உனக்கு திவான் பதவியை பெற்று தராது. நீ திவான் அல்லது அதனை விடவும் பெரிய பதவியை பெற வேண்டும். அப்போதுதான் உன் பெரிய குடும்பத்தை கவனிக்க முடியும். போக போக வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கும். எனவே சமயோசிதமாக யோசித்து நல்ல முடிவை எடுங்கள். என் உதவி எப்போதும் உண்டு என்றார். நான் இங்கிலாந்து செல்வதற்காக பணத்திற்கு எவ்வாறு ஏற்பாடு செய்வது என்று சிந்திக்கலானார். என் தாயாருக்கு பையனை எப்படி இத்தனை தூரம் தனியே அனுப்புவது என்ற மனக்கவலை. எப்படியாகிலும் என் பயணத்தை நிறுத்தி வைக்கும் பொருட்டு சித்தப்பாவின் அனுமதியை முதலில் பெற வேண்டும் என்றார் என் தாய். தற்சமயம் எங்கள் குடும்பத்திற்கு பெரியவர் அவர்தானே. அண்ணனும் பணத்திற்கு வழி கூறினார். போர்பந்தர் சமஸ்தானத்தின் உதவியை நாம் நாடலாம். அதன் நிர்வாகியை சித்தப்பாவின் மூலம் அணுகி உன் படிப்பிற்கு உதவும்படி கேட்கலாம் என்றார். அவரின் யோசனை ஏற்புடையதாக இருந்தது. இங்கிலாந்துக்கு செல்ல வேண்டும் என்ற உந்துதல்தான் என்னை தனியே பயணம் செய்ய தூண்டியது. தோராஜி வரை மாட்டு வண்டியிலும் அங்கிருந்து ஒட்டகத்திலும் சவாரி செய்து போர்பந்தரை அடைந்தேன். சித்தப்பாவை சந்தித்து விவரங்களை தெரிவித்தேன். நான் அறிந்த வரையில் அயல் தேசத்தில் நமது அச்சாரங்களுக்கு பங்கம் வராமல் யாராலும் இருக்க முடியாது. சாஸ்திரங்கள் கூறியதை அங்கு கடைபிடிப்பது மிகவும் கடினம்.
அயல் தேசத்திலிருந்து வந்துள்ள பாரிஸ்டர்களை பார்த்தாலே நான் சொல்வது உண்மை என்று தெரியும். அவர்கள் ஐரோப்பியர்களைப் போலவே உடை அணிந்து கொண்டும் சிகரெட் பிடித்தபடியும் தான் இருக்கிறார்கள். உணவு விஷயத்திலும் அப்படித்தான். வைஷ்ணவ வம்சத்திற்கு இவையெல்லாம் பொருந்தி வராது. வயதான காலத்தில் உன்னை கடல் கடந்து செல்ல என்னால் எப்படி அனுமதிக்க முடியும்? தாயின் அனுமதி கிடைத்தால் நல்லபடியாக சென்று வா என்று கூறி ஆசி வழங்கினார். இத்தனை தூரம் தாங்கள் அனுமதி தந்ததே மிகவும் சந்தோஷம். தாயின் சம்மதத்தை பெறுவதற்கு முயற்சி செய்கிறேன். சமஸ்தான நிர்வாகிக்கு இது குறித்து தெரிவித்து எனக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ள முடியுமா என்றேன். தன் மனதுக்கு ஒப்பாத விஷயத்தில் நான் நேரடியாக ஈடுபடுவதை அவர் விரும்பவில்லை என்று அறிந்தேன். நீ இன்னாரின் மகன் என்பதை குறிப்பிட்டு அவரை சந்திக்க அனுமதி கேள், கண்டிப்பாக சந்திப்பார். உன் விருப்பத்திற்கு ஸ்ரீவேலி உதவி செய்யக்கூடும் என்று கூறினார். நான் ஸ்ரீவேலிக்கு எழுதிய அனுமதி கடிதத்திற்கு சந்திக்கும்படி பதில் வந்தது. அவரை சந்தித்து எப்படியெல்லாம் பேசுவது என்று ஒத்திகை பார்த்து கொண்டுதான் சென்றேன். ஆனால் அனைத்தும் வீண். என்னை சந்தித்தவுடன் முதல் காரியமாக BA வகுப்பில் தேர்வாகும் பணியை கவனி, அதன் பின் என்னை வந்து சந்திக்கலாம், தற்சமயம் உனக்கு உதவி செய்ய இயலாது என்று கூறிவிட்டார். போர்பந்தரில் நடந்தவற்றை என் குடும்பத்தினரிடம் தெரிவித்தேன். சொந்த பிள்ளையைப் போல என்னை பாவித்த என் பெரிய அன்னை பெரிதும் போர்பந்தரில் நடந்தவற்றை என் குடும்பத்தினரிடம் தெரிவித்தேன். சொந்த பிள்ளையைப் போல் என்னை பாவித்த என் பெரிய அண்ணனை பெரிதும் நம்பினேன். என் மனைவியின் நகைகளை விற்றால் ஓரளவிற்கு பணம் கிடைக்கும் என்றேன். மீதி பணத்திற்கு எப்படியாவது அண்ணன் ஏற்பாடு செய்வதாக கூறினார். என் தாய்தான் குழப்பமான மனநிலையில் இருந்தார். அறிந்தவர்களிடம் விவரம் சேகரித்து கொண்டிருந்தார். இங்கிலாந்து செல்லும் இளைஞர்கள் மது, மாமிசம் போன்ற பழக்கங்களை கற்றுக்கொண்டு சீரழிந்து விடுவதாக சிலர் தெரிவித்துள்ளனர். இவற்றை நினைத்து தாய் மிகவும் கலங்கினார். என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் கலங்க வேண்டாம், அவைகளை தொடுவதில்லை என்று தங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று கூறினேன். கடல் கடந்து சென்றுவிடும் உன்னை எப்படி நம்புவது? எதற்கும் பேசார்ஜியிடம் ஆலோசனை கேட்கலாம் என்றார். வைசியரான பேசார்ஜி இப்போது ஜைன மத துறவியாகிவிட்டார். அவரும் எங்கள் குடும்பத்திற்கு சிறந்த நண்பரும் ஆலோசகரும் ஆவார். 3 விதமான விரதங்களை கடைபிடிப்பதாக உறுதியளித்தால் இங்கிலாந்து செல்ல அவனை அனுமதிக்கலாம் என்றார் பேசார்ஜி. மது, மாது, மாமிசம் தொடுவதில்லை என்று என் தாயின் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்தேன். தாயின் அனுமதியும் கிடைத்தது. ராஜ்கோட்டில் இருக்கும் ஒருவன் இங்கிலாந்துக்கு உயர் படிப்பிற்காக செல்கிறான் என்றால் எத்தனை பெரிய விஷயம்! உயர்நிலைப் பள்ளியில் எனக்கு பிரிவு உபச்சார விழா நடத்தி என்னை பெருமைப்படுத்தினார்கள். மிகுந்த நடுக்கத்துடனே நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். கை குழந்தையையும் மனைவியையும் விட்டுவிட்டு மும்பை செல்வதற்கான பயண ஏற்பாடுகளை கவனிக்கலானேன்.